2026 IPL ஏலம் வர 16ஆம் தேதி அபுதாபில நடைபெறவுள்ள நிலையில பல்வேறு அணிகளுமே தங்களுடைய அணியை பலப்படுத்தும் முயற்சியில ஈடுபட்டுட்டுமே இருக்காங்க. இந்த நிலையில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு ஒரு திறமையான இந்திய வேகப்பந்து வீச்சாளர் தேவைப்படுறாரு. இதனால சையத் முஷ்டாக் அலி தொடர்ல சிறப்பாக செயல்பட்ட சிலரை நம்ம சிஎஸ்கே அணியுடைய ரேடார்க்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. அவர்கள் யார் அப்படின்ற தகவலுமே தற்போது வெளியாகி வைரலுமே ஆகிட்டு இருக்கு. அதுல முதலாவதாக பார்க்கப்படுவது ஆகிப் நபி அவர்களாம், இரண்டாவதாக ராஜ் லிம்பானி, மூன்றாவதாக ஆகாஷ் மத்வால், நான்காவதாக அசோக் சர்மா. ஸோ இவங்க 4 பேரை தான் சிஎஸ்கே அணி டார்கெட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே ஐபிஎல் ஆக்ஷனுக்கு முன்னாடியே இவங்களை ட்ரேடிங் செய்யும் முயற்சியிலுமே சிஎஸ்கே அணி அதி தீவிரமாக இருந்துட்டு இருக்காங்களா. அதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திச்சது. இது வரைக்குமே ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்ததே கிடையாது. ஆகையால பார்த்தீங்கன்னா ஒரு தரமான கம்பேக் கொடுத்து கப்படிக்கும் நோக்கத்துல தான் சிஎஸ்கே அதிரடியாக பல முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காங்க. அதுல மிக முக்கியமாக பார்க்கப்படுவது இந்த பவுலர் தேர்வு. ஆகையால பாத்தீங்கன்னா இதற்கு அதீத முக்கியத்துவமுமே கொடுத்துட்டு இருக்காங்களா. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.